ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, டொரேக்கோ அப்படிங்கிறதுல கிறிஸ்டா ஆர்ட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டா ஆர்ட் ஸ்டார்ன்ற மாடலில் ஸ்மோக்கி அப்படின்ற கலர் வந்து ஸோ இந்த ஃபேன் அன்பாக்ஸ் பண்ணி இதோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட கலர் டிசைன் எப்படி இருக்குது, ஏர் டெலிவரி எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபேன் வந்து அன்பாக்ஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் assemble பண்ணிட்டு ஃபுல் வியூ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த ஸ்டார்டிங்கில் கொடுத்துருக்காங்க டூ இயர்ஸ் வாரண்டி அப்படிங்கிறது ஃபோர் ஹண்ட்ரட் ஆர்பிஎம். பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. Fan motor, down rod, set of canopy, assembly motor and warranty card அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பிளேடு வந்து செப்பரேட் பாக்ஸில் வரும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட எம்ஆர்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா four thousand four hundred ninety nine, அதாவது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அப்படிங்கிறத இதோட M R P. March two thousand twenty ஃபைவ்ல மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ அன்பாக்ஸ் பண்ணோன்னே உள்ள என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். கெனோபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ரிங் ஒன்று இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் ராட் ஒன்று, ஸோ வாரண்டி கார்டு ஒன்று, ஸோ டூ இயர்ஸ் வாரண்டி அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேன் இருக்குது. ஸோ இப்போ ஃபேன் ஓப்பன் பண்ணி வெறும் ஃபேனோட மோட்டர் மட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ இப்போ நம்ம ஃபேனை வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. கனெக்ஷன் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதுதான் கனெக்ஷன் கொடுக்குற விஷயம். ரெட்டுன்றது பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸும், க்ரீன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஃபேனோட ஃபுல் வியூ பார்த்துட்டிங்க. இப்போ ஃபேனை வந்து ஆன் பண்ண போகிறோம். ஃபேன் என்ன அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்க அப்படின்னா ஃபேனோட ஏர் டெலிவரி நல்லாவே தான் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஃபேனோட ஸ்லோவாக ஆஃப் பண்ணும்போது எந்த அளவுக்கு ஃபேனோட அந்த லுக் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதோட எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா four thousand four hundred ninety nine, அதாவது நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி.